பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலர் மாண்புமிகு மேயர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய துறை சார்பாக சென்னை மாநகராட்சி சார்பில் பத்தொம்போது பணிகளும், சென்னை குடிநீர் வாரியம் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் சார்பில் பதினோரு பணிகள் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு ஐந்து கோடி ரூபாயில் செலவில் செய்யப்பட உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பெருநகர சென்னை மாநகராட்சி மூலம் ரூபாய் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்படவுள்ள பாலம், சுரங்கப்பாதை, தொல்காப்பிய பூங்காவில் ஆகாய நடைபாலம், பெசன்ட் நகர் கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நடைபாதை, கோவளம் பகுதியில் மழைநீர் வடிகால், கடப்பாக்கம் ஏரி மற்றும் புலியூர் கால்வாய் மறுசீரமைத்தல், சாலைகள் அமைத்தல் மற்றும் மறுசீரமைத்தல் உள்ளிட்ட பத்தொன்பது திட்டப் பணிகளையும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி நான்கு ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய குடிநீர் தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணியும், நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் சேலம் மாநகராட்சி மற்றும் இரண்டு நகராட்சிகளில் பொருள் மீட்பு வசதி மையங்கள், புதிய வணிக வளாகம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ளிட்ட பத்து திட்டப் பணிகள் ஆக மொத்தம் ரூபாய் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி மதிப்பீட்டில் முப்பது திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெருநகர சென்னை மாநகராட்சியில் பனிரெண்டு பணிகள், சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் ஒம்பது பணிகள், நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் சார்பில் எழுபத்தி ஒம்பது பணிகள், பேரூராட்சிகள் இயக்குநரகம் சார்பில் ஒரு பணி மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மூன்று பணிகள் என மொத்தம் ரூபாய் எட்நூறு கோடி எழுபத்தைந்து எட் எட்நூறு கோடி எழுபத்தைஞ்சு லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள நூற்றி நாலு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது வணக்கம். நான் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர். காஞ்சிபுரம் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கோரிக்கையை நிறைவேற்றி ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் இன்று திறக்கப்பட்டுள்ள ராஜாஜி சந்தையினை திறந்து வைத்தமைக்காக காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மேலும் மேலான முதலமைச்சரின் ஆணைப்படி அவரது அறிவுரைக்கிணங்க தற்போது திரு மணிகண்டன் அவர்கள் தனது நன்றியை தெரிவிப்பார்.
என் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு பணிவான வணக்கம். முப்பது வருஷமாக அந்த மார்க்கெட்டில் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சேறு சகதமாக ரொம்ப நாசியாக ரொம்ப இதுவாக இருந்தது. இன்னைக்கு உங்களோட கவனத்துக்கு இந்த கோரிக்கை வச்சோம். உடனடியாக முடிச்சு கொடுத்து புதிய கட்டணம் கட்டி கொடுத்து ரொம்ப சந்தோஷம். பொதுமக்கள் சார்பாக, வியாபாரி சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவோடு வணக்கம், நன்றி தெரிவிச்சேன் ஐயா.
மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவம் துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்வார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் முதலில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக எப்பொழுதெல்லாம் வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் பாதிப்புகள் என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது. வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு முறை இப்பகுதிகளை ஆய்வு செய்து அதற்கான திட்டங்களை தீட்டி இன்றைக்கு மழை வெள்ள பாதிப்பில்லாத பகுதிகளாக இந்த பகுதிகளை மாற்றி காட்டியிருக்கிறார்கள். வேளச்சேரி என்றால் அது வெள்ளச்சேரியாக இருந்த நிலை மாற்றி இன்றைக்கு மக்கள் வசிக்கும் மகிழ்ச்சியான பகுதியாக மாற்றி காட்டிய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னமும் விட்டுப்போன பணிகளுக்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டியும் தொடர்ந்து நிறைவேற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுகிற வகையிலான திட்டங்களை தீட்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி ஆகிய நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டு இன்று முதல் செயல்பட உள்ளது சார். இந்த மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற உள்ளார்கள் சார். முதலில் திருவண்ணாமலை மாநகராட்சி, அடுத்ததாக நாமக்கல், அடுத்ததாக புதுக்கோட்டை மாநகராட்சி, அடுத்ததாக காரைக்குடி மாநகராட்சி.
அடுத்ததாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி நாற்பத்தி நாலு நபர்களுக்கும் கருணை அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ள இருபத்தி ஏழு நபர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கும் பொருட்டாக முதற்கண் ஐந்து நபர்களுக்கு மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஆணை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். மாண்புமிகு முதலமைச்சர் தொடங்கி வைத்த பற்றி ஒரு குறும்படம் சார், சின்ன குறும்படம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மூலம் ரூபாய் ஐம்பத்து ஒன்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டுள்ள மயிலாப்பூர் லூப் சாலையில் நவீன மீன் அங்காடி, விளையாட்டு திடல்கள், பூங்காக்கள், வகுப்பறைகள், அங்கன்வாடி, பள்ளி கட்டிடங்கள் உள்ளிட்ட பனிரண்டு பணிகளையும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீரகற்று வாரியத்தின் மூலம் ரூபாய் நூற்று அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் புவியிடம் சார்ந்த தகவல் அமைப்பு மேலாண்மை மையம், குடிநீர் வழங்கல் திட்டம், பாதாள சாக்கடை திட்டங்கள், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை புதுப்பித்தல், புனரமைத்தல் மற்றும் மேம்படுத்தும் பணிகள் உள்ளிட்ட ஒன்பது பணிகளையும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் மூலம் ஆறு மாநகராட்சிகள் மற்றும் பதினேழு நகராட்சிகளில் ரூபாய் நூற்று ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டுள்ள பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள், அறிவுசார் மையங்கள், வணிக வளாகங்கள், சந்தைகள், பூங்காக்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பழனி பேருந்து நிலைய மேம்பாட்டு பணிகள் உள்ளிட்ட எழுபத்து ஒன்பது பணிகளையும் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி மாநகராட்சிகள் அமைத்துருவாக்கப்பட்டும் ஸ்ரீபெரும்புத்தூர், மாமல்லபுரம் மற்றும் திருவையாறு பேரூராட்சிகள் நகராட்சிகளாக அமைத்துருவாக்க உத்தேச முடிவு ஆணை வெளியிடப்பட்டும் பேரூராட்சிகளின் இயக்ககத்தின் மூலமாக ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான புதிய குடியிருப்புகளையும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக ரூபாய் நானூற்று அறுபத்து ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நாகர்கோவில் மாநகராட்சி மற்றும் தேனி, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இருநூற்று அறுபத்து ஒன்று ஊரக குடியிருப்புகளுக்கான மூன்று குடிநீர் திட்டப் பணிகளையும் ஆக மொத்தம் ரூபாய் எண்ணூறு புள்ளி ஏழு ஐந்து கோடி மதிப்பீட்டில் நூற்று நான்கு திட்டப்பணிகளை திறந்து வைத்தும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் நிர்வாக பொறியாளர்களின் களப்பணிக்காக ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி மதிப்பீட்டில் பத்து புதிய வாகனங்கள் மற்றும் சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி எட்டு கழிவு நீரகற்று வாகனங்கள் வழங்கியும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் புதிதாக நூற்று எழுபத்து ஓரு நபர்களுக்கு இளநிலை பொறியாளர், நகராட்சி ஆணையர், செயல் அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ரூபாய் எட்நூறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி மதிப்பிலான முடிவுற்ற நூற்றி நான்கு திட்டப்பணிகளை திறந்து வைத்தும், ரூபாய் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பிலான முப்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் பயன்பாட்டிற்காக ரூபாய் இருபத்தி ஒம்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி மதிப்பிலான அறுபத்தி எட்டு புதிய வாகனங்களை தொடங்கி வைத்தும், திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடி ஆகிய நான்கு புதிய மாநகராட்சிகளை தொடங்கி வைத்தும், நூற்றி எழுபத்தோரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக நன்றியை உரித்தாக்குகிறோம். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் காணொலி காட்சியின் வாயிலாக பங்கேற்ற மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.